முதல்ல இந்த துலாம் ராசிக்காரனுடைய வாழ்க்கை இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்ன நல்லது நடக்கும், என்ன கெட்டது நடக்கும்ன்றதையும் நம்ம எளிமையா தெரிஞ்சுக்க முடியும். சரியா? சரி, என்னென்ன நடக்க போகுது, எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். துலாம் ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்க அதிகமான நபர்களை நம்புவீங்க. எந்த அளவுக்கு அதிகமா நம்புறீங்களோ அதை விட அதிகமா ஏமாற்றமும் படுவீங்க. என்னங்க எப்ப பார்த்தாலும் இந்த துலாம் ராசி ஏமாற்றம் மட்டும்தான் படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில இந்த துலாம் ராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு ஏமாறுகிறார்களோ அதே போல் அவர்கள் மீண்டும் அதுல இருந்து வந்துருவாங்க. எவ்வளவோ ஏமாற்றங்களை கண்டிருப்பார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேல வாழ்க்கையில செய்வதற்கும் ஒன்று இல்லை, வாழ்க்கையை தொடர்வதற்கும் ஒன்று இல்லை, இந்த மொத்த வாழ்க்கையும் எனக்கு அழகிலாக புரட்டி போட்டுருச்சுப்பா சாமி, இதுக்கு மேல எல்லாம் என்னத்தை வாழ்றதுன்னே தெரியல, போயிடலாமோ அப்படின்ற எண்ணங்கள் தான் எனக்கு அதிகமா இருக்கு. ஆனா வேற வழி இல்லாம விதி இருக்கு அப்படின்னு இருக்கேன். வாழ்க்கை வெறுத்துருச்சு சாமி, நான் ரோட்ல நிக்கேன், அனாதையா நிக்கேன், அன்பு காமிக்க யாரும் இல்லை, அரவணைக்கவும் யாரும் இல்லை, எல்லாரும் என்னை தூக்கி எறிறாங்க. இங்கிட்ட இருந்து ஒருத்த அடிக்கான், அங்கிட்ட இருந்து இன்னொருத்த அடிக்கான், நான் என்னதான் பண்ணுவது? வாழ்க்கையில நிம்மதியே இல்லை சாமி. வீட்டில் இருக்கவங்களுக்கு என் மேல பாசமும் இல்லை, அன்பும் இல்லை, அவங்களுக்கு அதாவது எனக்கு ஒண்ணுன்னா அவங்க எதுவுமே எனக்காக பண்ண மாட்டுறாங்களே, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நான் ஏன் வாழணும் சாமி? இதுக்கு தீர்வே கிடையாதா? என்னுடைய வாழ்க்கையில மாற்றமே கிடையாதா? நிம்மதி இருக்காதா? வாழ்க்கைய எப்போதான் நான் சந்தோஷமா இருப்பேன்? எப்பதான் நான் வாழ்க்கையை மாத்தி நல்லபடியா வாழ முடியும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஏங்கிக் கொண்டிருப்பார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில பெரும் பிரச்சனை அப்படின்றது இந்த குடும்ப பிரச்சனை தான். குடும்பத்துக்குள்ள எப்ப பார்த்தாலும் எதுக்கெடுத்தாலும் மோதல், இந்த மோதல் மோதல் அப்படின்னு குடும்பத்துல நீங்க பெரிய அளவுல சங்கட்டமான சில விஷயங்களை சந்திச்சு ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருப்பீர்கள். இவங்க வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிடணும், எப்படியாவது கஷ்டங்கள் இல்லாம வாழ்ந்துடணும்னு தான் பாக்குறாங்க. ஆனா இந்த துலாம் ராசி அது எப்படிப்பட்ட வாழ்க்கைன்றது சொல்ல முடியாத பிரச்சனைகளையே பார்க்க வேண்டிய நிலைமையில இருக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டே தான் இருக்காங்க. ஆனா அதுக்கான அந்த தீர்வு அப்படின்றது இல்லையே, என்ன பண்ண முடியும்? அவங்க வாழ்க்கை அப்படித்தான் அப்படின்ற மாதிரி தான் அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கை அப்படிப்பட்டதான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. இனி வரக்கூடிய காலங்கள் அப்படி இருக்குமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் நீங்கள் எண்ணிலடங்காத, அதாவது உங்களுடைய கணக்கிலே நீங்க பார்க்காத அளவுக்கு உங்களுடைய தலையெழுத்துல நன்மைகள் நடக்க போகுது. முழுமையான மாற்றத்தையும் நன்மைகளையும் பார்க்க போகிறீர்கள். அது என்ன, எப்படி என்பதை பற்றியெல்லாம் இப்போது நாம் பார்ப்போம். அதற்கு முன் புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரிங்களா? சரி, துலாம் ராசிக்கார நண்பர்களே, நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத பார்ப்போமா? முதல்ல இனி வரக்கூடிய காலங்களில் வரக்கூடிய பிரச்சனைகளை பார்த்துட்டு நல்லதுகளை பார்ப்போம். நீங்கள் அதிகப்படியான நம்பிக்கை வைத்து ஒருவருக்காக உதவி செய்யக்கூடிய கால நேரங்கள் தற்போது அமையும். அப்படி அமையக்கூடிய நேரங்களில் நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்தால் அந்த உதவியை உங்களுடைய வாழ்க்கையில உபத்திரமா மாறிடும். நீங்க அவங்களுக்கு நம்பிக்கையோட நல்ல எண்ணத்தோட தான் உதவி செய்வீங்க. ஆனா உங்களுடைய நம்பிக்கை அப்படின்றது, அதாவது பார்த்தீங்கன்னா நீங்க முழுமையா மனசோட செய்யக்கூடிய விஷயமானது அவங்களுக்கு அது சரியானதாக தெரியாது. நீங்க அவங்கள நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் செஞ்சீங்க. ஆனா அவங்களுக்கு நீங்க நல்லா இருக்கணுன்ற எண்ணமே கிடையாது. அவங்க ஒருபோதும் உங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்குவதற்கும் நீங்க நல்லா இருக்குவதற்கும் எந்த முயற்சியும் எடுக்க மாட்டாங்க. அதனால தேவையில்லாம மற்றவர்களை நம்பி அவங்களுக்காக இந்த காலகட்டங்களில் உதவி செய்யாமல் இருப்பது நல்லதாக இருக்கும். இந்த துலாம் ராசிக்கு மற்றவங்களுக்காக உதவி செய்யாதீங்க. முக்கியமா நீங்க இந்த காலகட்டங்கள்ல பணம் என்பது மற்றவர்களுக்கு கொடுத்தல் வாங்கல் விவகாரங்கள் செஞ்சீங்க அப்படின்ற போது அது நீங்களே எதிர்பார்க்காத பல பிரச்சனைகளை உங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வந்து விட்டுரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு யோசித்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உதவி செய்வது சிறந்ததாக இருக்கும். அது இந்த பண விஷயங்கள்ல. சரி, வேற என்னங்க பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் வாழ்க்கையை நீங்க இருக்கீங்க அப்படின்ற போது, இல்லை காதல்கள் இருக்கின்ற போது கொஞ்சம் சூதானமாகவும் கொஞ்சம் பார்த்தும் பத்திரமாகவும் இருக்க வேண்டியது கட்டாயம், அது அவசியம் கூட. என்ன இப்படி சொல்லிட்டீங்க சாமி அப்படின்ற மாதிரி கேட்பீங்க. இந்த காதல் வாழ்க்கையில ரொம்ப இணைஞ்சிருவாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். நம்ப முடியாத அளவுக்கு உள்ள ரொம்ப சீரியஸா போயிருவாங்க, ரொம்ப டீப்பா இந்த துலாம் ராசிக்காரர்கள் உள்ள போயிருவாங்களா. இதனால என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்களுடைய வாழ்க்கையில தேவையில்லாத பெரிய அளவு பிரச்சனைகளை சந்தித்து மனம் உடையக்கூடிய நிலைமை ஏற்பட்டுரும். அதனால நீங்க என்ன செய்யுங்க அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு அதாவது இன்வெல் அந்த ஒரு வாழ்க்கைக்குள்ள முழுமையா போகாம இருப்பது நல்லதாக இருக்கும். அது மட்டுமில்ல துலாம் ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய இந்த கால நேரங்கள்ல முடிஞ்ச அளவுக்கு நீங்க எல்லாரையும் விட்டு கொஞ்சம் தள்ளி இருப்பது நல்லது. காதல்லையா இருக்கட்டும், இல்லைன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க திருமண வாழ்க்கையில் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு அதிகமா பேசாம தள்ளி இருப்பது சிறந்ததாக இருக்கும். நீங்க ரொம்ப நெருக்கமா ஆக ஆக நீங்க நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இதனால உங்களுடைய வாழ்க்கையில பெரிய அளவு துன்பங்கள் தான் வந்து சேருமே தவிர நிம்மதி சந்தோஷம் அப்படின்னு ஒண்ணுமே உங்களுடைய வாழ்க்கையில இருக்காது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டா கொஞ்சம் நல்லதாக இருக்கும். சரி, வேற என்ன கெட்டது இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தொடங்குறீங்க அப்படின்ற போதும், புதுமையா தொடங்குறீங்கன்ற போதும் கண்டிப்பா யோசித்து ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுவது நல்லதுங்க.
திடீர்னு நீங்க தொழில் தொடங்குறதுனால நீங்க வச்சிருக்கக்கூடிய அந்த ஏற்கக்கூடிய கால் முதி அப்படின்றது உங்களை பின்னோக்கி தள்ளிவிடும். தேவையில்லாத சில சங்கடமான விஷயங்களை சந்தித்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க குழப்பங்களுக்குள்ள வந்து வரக்கூடிய நிலைமை ஏற்படலாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த காலகட்டங்களில் அதை மட்டும் தவிர்த்துப்பது நல்லதாக இருக்கும். சரிங்களா? சரி, இனி நல்லதை பார்க்கலாம். நீங்க வேலை தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்ற போது கவனத்துடனும் அதை சரியான முறையில் செய்தீர்கள் என்றால் நிச்சயமா உங்களுக்கு அதை லாபகரமாகவும் நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதனால நீங்க கவலைப்படாம இந்த காலகட்டங்கள்ல செய்யறத கவனமா செஞ்சு பாருங்க. சரி, வேற என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டங்கள்ல நீங்க நம்புனவங்க கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்காம உண்மையை சொல்லி அவங்க கிட்ட, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான விஷயத்தை கேட்டுக்கிட்டீங்க அப்படின்ற போது கண்டிப்பா பலன் பெற முடியும். அதை எடுத்து நீங்கள் வெளியூர் பயணங்கள் செல்லும் பொழுது அலைச்சல் கொஞ்சம் இருக்கும். அதை நீங்க கொஞ்சம் தவிர்த்துப்பது நல்லது. இந்த அலைச்சல்னால நீங்களே எதிர்பார்க்காத பிரச்சனைகளில கொஞ்சம் சிக்க வேண்டிய நிலைமை ஏற்படலாம். அதனால அதை கொஞ்சம் யோசிப்பது சிறந்ததாக இருக்கும். உடல் நலத்துல இந்த கட்ட கட்டங்களை நிறைய நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மனசு உடைஞ்சு உடல்நல பிரச்சனையா இருந்திருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டங்களில் அந்த உடல்நல பிரச்சனைங்கிறது கொஞ்சம் தீர்ந்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த துலாம் ராசி. அதை அடுத்து நீங்கள் உங்களுடைய வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய இடங்களில் கொஞ்சம் ஆஹ் முக்கியமான விஷயங்கள்ல பேசி புரிய வைப்பது சிறந்ததாக இருக்கும். அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாக இருப்பதால கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த துலாம் ராசியினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது, எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி நாம் இப்போது தெள்ள தெளிவாக பார்த்து தெரிந்து கொண்டோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் எனில் கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கெல்லாம் இதை பகிர்ந்து தெரியப்படுத்துங்கள். அவருடைய வாழ்க்கையும் கஷ்டங்கள் இல்லாமல் நன்மைகள் நடக்கட்டும்.